Hello friends, இன்றைக்கி நாம் வீடே மணக்க மணக்க மண் சட்டியில் சாம்பார் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப எளிமையாக நிறைய டிப்ஸுகளோடு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த சாம்பார் எப்படி பண்ணினேன் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நாம் கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு ரெண்டையும் வந்து எடுத்துக்கிறோம். இந்த பாசிப்பருப்பு ரெண்டும் ஒரே அளவுலேயே எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டுலேயுமே ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு ரெண்டையும் சேர்த்து ஒரு ஐம்பது பருப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இதே வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாம்பார். இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா. இது ஏன் ரெண்டு பச்சை மிளகா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகாவை போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் வந்து பொங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், அவ்வளோதாங்க. அதை விசில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நாம் மண்பானையை ஹீட் பண்ணிவிட்டு இதுலேயே நான் வந்து வாழைக்காய், கத்தரிக்காய், அது கூடவே வந்து கா நல்லா புளிப்புக்கு வந்து மாங்காய். நீங்கள் வந்து மாங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து புளி கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் போட்டு தான் வந்து சாம்பார் பண்ண போகிறேன். மாங்காய் போட்டு நீங்கள் சாம்பார் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அது கூடவே உங்கள் வீட்டில் எந்த காய்கறி இருந்தாலும் பரவாயில்ல, கேரட்டாக இருக்கட்டும், பீன்ஸாக இருக்கட்டும், அவரைக்காய் இருக்கட்டும், வெண்டைக்காய் இருக்கட்டும். வெண்டைக்காய் போடும்போது மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடுங்க, அப்படியே வந்து போட்டுறாதீங்க. அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம் இதை போட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதாவது தண்ணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொதிக்க விடணும், எந்த மசாலா எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அதாவது தண்ணியில். இப்போ வந்து இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இது வந்து கொஞ்சம் முறைக்கூட்டி வரும்போதே நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஒரு தக்காளி தக்காளி நிறையா நம்மளுக்கு வந்து தேவைப்படாது, ஒரு தக்காளியே வந்து போதும். போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்மளுக்கு சாம்பார் பருப்பு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. ரொம்ப குழையக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதாவது குழைவும் கூடாது, அதாவது முழுசாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் தான் வந்து இருக்கணும். அதாவது ஒரு மூணு விசில் போடுங்க, அதுவே வந்து போதும். இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து நம்ம தேவையான அளவு மசாலா, சாம்பார் மசாலா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எந்த பொடி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, அதையே வந்து போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வைங்க. இதில் வந்து கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த மாங்காயெல்லாம் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து வெந்திருக்கும், பாதி பாதி அவியல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து வெந்திருக்கும். இப்போ நம்ம இதை வந்து காட்டுறேன் பாதி அவியல் அப்படின்னா என்னென்னு. இதே நீங்கள் வந்து விசில் குக்கரில் போட்டிங்க அப்படின்னா சம்டைம்ஸ் குழஞ்சிரும். குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு விசில் மட்டும் போடுங்க, அதுக்கு மேலே போட்டிங்கன்னா எல்லா காய் வந்து குழஞ்சி சாம்பார் வந்து நல்லாவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கேரட் வந்து அரை அவியல் அவிஞ்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு இப்போ போதுங்க. இப்போ நாம் வந்து அந்த அவிஞ்ச பருப்பை அதிலேயே வந்து ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் புது புது விதமாக தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பார் வந்து வேணும் வேணும்னு கேட்டு வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அதுவும் நம்ம மண் சட்டியில் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டுவே நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்கும். இப்போ குழம்பு வந்து அங்கே வந்து கொதிக்கட்டும். இப்போ தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். இதுலேயே நான் வந்து கடுகு, ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஒன்றாவே எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் இதை வந்து போட்டு எண்ணெய் நீங்கள் வந்து இது போட வேண்டாம் வெங்காயம். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வெங்காயம் வந்து போட்டேன். உங்களுக்கு இல்லை வெங்காயம் நீங்கள் போட்டிங்கனாலும் இதுலேயும் வந்து ஒரு வெங்காயம் கட் கட் பண்ணி போட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாங்காய் எல்லாமே வந்து வெந்துருச்சு. ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம வந்து பாதி அவியல் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணோன்னா நல்லா வந்து வெந்துடும். இப்போ தாளிப்புக்கு எல்லாமே வந்து தாளிச்சாச்சு. இப்போ இதை அப்படியே அதில் வந்து ஊற்றிடலாங்க. இப்படி ஊற்றிட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் தேங்காய் வந்து துருவிட்டு அது மேலே போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து தேங்காயுமே வந்து ஒரு ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி வந்து போடலை. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாம்பாரும் ரைஸும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ரைஸை வந்து போட்டாச்சு. என்ன இது ரைஸ் அப்படின்னு கேட்டிங்களா, அது பிரியாணி ரைஸ் தாங்க. இந்த ரைஸ் போட்டு நம்ம வந்து சாம்பாரை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே அந்த குழம்போட அந்த காய்கறிகளோடு வந்து போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லா காயும் சாம்பாரில் போட்டு பண்ணுங்க. அதாவது நான் வந்து முருங்கைக்காய் மட்டும் இன்றைக்கி போடலை, ஏன்னா இங்கே கிடைக்கல, அதனால நான் வந்து போடலை. இப்போ எல்லாம் போட்டு சாம்பார் ஒரு அப்படியே நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வாயில் வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நாம் வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.